சமீப காலமாக காவல்துறையில் உள்ள திராவிட கைக்கூலிகள் சிலர் பாமக கூட்டத்துல வீண் பதற்றத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை உருவாக்கணும் என்கின்ற நோக்கத்தோடு நடந்துகிட்டு இருக்கிறது வருத்தத்தால். கண்ணியமிக்க காவல்துறை அப்படி ஈடுபடக்கூடிய போலீசாருக்கு உயர் அதிகாரிகள் பாடம் நடத்தும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல ஒரு ஏடிஎஸ்பி என்னன்னா நானும் மதுரைக்காரன்டான்னு பாமகவினரை சண்டைக்கு கூப்பிடுற. நேருக்கு நேரம் அவர் பார்த்ததுக்கு அப்புறம் நாலு ஸ்டெப்பு பின்னாடி எடுத்து வைக்கிறார். நேற்று நடந்த சென்னை ஆர்ப்பாட்டத்துல ஒரு போலீஸ்காரரு பாமகவினரை பார்த்து பயமானு கேட்கிறார். யாரை பார்த்து? பாமகவினரை பார்த்து. இந்த போலீஸ்காரர்கிட்ட ஒண்ணுதான் சொல்லிக்கும், நீங்க காக்கி சட்டை போறதுக்கு முன்னாடி இல்ல, நீங்க பிறக்கறதுக்கு முன்னாடியே காவல்துறை துப்பாக்கி குண்டுகளை நீட்டிய போதும் கூட மார்பை பிளந்து காட்டிய கூட்டம் இந்த பாட்டாளிகளின் கூட்டம். உங்களுக்கெல்லாம் பயப்படுற கூட்டம் இல்லை. நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் நடக்கக்கூடிய கூட்டம் என்னைக்கும் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. நாங்க கேட்கலாம் வேணா போலீஸ்காரர்கள், பாமக பொதுக்கூட்டம் என்றாலும் பாமக ஆர்ப்பாட்டம் என்றாலும் பாமக போராட்டம் என்றாலும் போலீஸ்காரங்க ரெண்டு வஜ்ரா வாகனத்தை முன்னாடி நிறுத்திட்டு தான் பின்னாடி வரீங்க, உங்களுக்கு என்ன பயமானு நாங்க கேட்டா சரியா இருக்குமான்னு அந்த போலீஸ்காரர்கள் சிந்திச்சு பாருங்க. நீங்க ஏதோ உள்நோக்கத்தோட அந்த வார்த்தையை விட்டுட்டீங்க. அடுத்த வினாடி பாட்டாளிகளின் பாதுகாவலர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் சட்ட ஒழுங்கு சீர்கடைஞ்சு போய் நிக்குது, விக்கிரவாண்டியில சந்தி சிரிக்குது, கள்ளக்குறிச்சியில சந்தி சிரிக்குது, ஆக கேட்க துப்பு இல்ல, இங்க வந்துட்டு யார பார்த்து பயமானு கேட்கிற என்று கேட்ட கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? உங்கள்கிட்ட பதில் இருக்கா? பாட்டாளிகளுக்கு ஒன்று என்றால் அடுத்த வினாடி அரணாக நிற்பதற்கு அண்ணன்கள் ஆயிரம் பேர் இருக்கிறார். ஏனென்றால் பாட்டாளிகள் அத்தனை பேரும் மக்களுக்காக போராடக்கூடிய. நேற்று எதுக்கு போராடினாங்க? கரண்ட் பில் உயர்வுக்காக. உங்க வீட்லயும் கரண்ட் பில் உயர்ந்திருக்குன்னு தானே போராடுறாங்க. உங்க வீட்லயும் கரண்ட் பில் உயர்ந்திருக்குன்னு தானே போராடுறாங்க. அதுலயும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று தரமான சம்பவத்தை செஞ்சார். அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறதுன்னு சினிமா டைலாக் வந்துருங்களா? அது மாதிரி மு க ஸ்டாலின் போன ஆட்சியில ஒரு போர்டை புடிச்சிட்டு இருந்தார். ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமான. அதே போர்டை நேற்று அண்ணன் எடுத்துட்டு வந்தார். அதான் நியூட்டனின் விதின்னு கணக்காட்டு. உங்களுக்காகவும் சேர்ந்து காவல்துறையினருக்காகவும் போராடக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும்தான். காவல்துறையினருக்கு விடுப்பு அவசியம் என்று வெகு நாட்களாக கோரிக்கை வைத்துட்டு வர்றதும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும். ஜனநாயகத்தின் ரீதியாக மக்களை சமத்துவப்படுத்த வேண்டும், சமூக நீதி கிடைக்கப்பெற வேண்டும், இங்கே மக்களாட்சி நடக்கணும்னு வெகு நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சி அதை நோக்கி பயணப்படுது. அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய காவல்துறை கண்ணியம் தவறி யாருடைய கைகாட்டியாகவோ வேலை செய்யறது என்பதுதான் வேதனையா இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி இன்னாருக்கு மட்டும்தான் போராடி இருக்கு, இன்னாருக்கு போராடலைன்னு வேற நீங்க சமூகத்தை விட்டுடுங்க, பிரச்சனைகளை விட்டுடுங்க, துறை சார்ந்தாக சொல்லிடுங்க. ஆசிரியர்களுக்கு பிரச்சனையா ஐயாவுடைய அறிக்கை தான் வந்து முதல்ல நிற்கும். போலீசாருக்கு பிரச்சனையா பசுமை நாயகருடைய அறிக்கை தான் முதல்ல வந்து நிற்கும். அப்படி இருக்கின்ற போது ஏன் காவல்துறையில இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகள் இப்படியாக ஒரு வீண் பிரச்சனையை உருவாக்கணும், வீண் பதற்றத்தை உருவாக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியினரை சீண்டி பார்க்கணும், என்ன நெய்வேலியில் சீண்டாங்க இல்லையா அது மாதிரி சீண்டி பார்க்கணும், அப்புறம் ஏதாவது அவர்கள் எதிர்வினை ஆற்றணும், அதை வச்சுக்கிட்டு நாலு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு வாயை மின்னுக்கிட்டு கிடக்கும். இதுதான் அவங்களுடைய வேலையா இருந்துகிட்டு. நேற்று ஒரு சொந்தக்காரர் கூட என்ன கேட்டார், என்னப்பா நடுவில் இந்த பஸ் கண்டக்டருக்கும் போலீஸுக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, அத்தனை நாள் வரைக்கும் அந்த பஸ்ஸை எல்லாம் எஃப்சி போட்டிருக்கா சீட்டு பெல்ட் போட்டிருக்கான்னு பார்க்காத போலீஸ் எல்லாம் திடீர்னு பஸ்ஸை எல்லாம் மறிச்சு சீட்டு பெல்ட் ஏன் போடலை, நீ யூனிஃபார்ம் போடலைன்னு ஃபைன்லாம் போட்டாங்க. இரண்டு போக்கு இரண்டு துறைக்கும் மோதல் வந்துருச்சான். போலீஸ்காரரா நடத்துனர் அவமரியாதை பண்ணிட்டாரா, அதனால கா போலீஸார் ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நானும் மதுரைக்காரன்டான்னு முறுக்கிக்கிட்டு இருந்த ஏடிஎஸ்பிக்கு முன்னாடி உங்கால கண் சிமிட்டாம நேருக்கு நேர் நின்று நீ யாரா வேணா இருன்னு கேள்வி கேட்டாரு, அதுக்கு எதிர்வினை ஆற்றுறாங்களா காவல்துறைன்னு கேட்டார். அப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றக்கூடிய நினைச்சு கூட அவங்க பார்க்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாட்டாளிகள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில பக்குவப்பட்டு டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு போயிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு சமூக விரோத கூட்டத்திற்கும் எதிராக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு சமூக விரோத கூட்டத்திற்கும் எதிராக இருந்துட்டு. அப்படி இருக்கின்ற போது பாட்டாளிகளுக்குத்தான் போலீசார் உறுதுணையாக இருக்கணும். இத மாதிரியான சில புல்லுருவி போலீசார் சில பேர் சில பேர் வேண்டுமென்றே ஏதேனும் தூண்டி பதற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கலாம். அத்தனை காவல்துறையினரும் அப்படி இல்லை. பல கண்ணியமிக்க காவல்துறையினரும் நானும் பார்த்திருக்கேன். தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஒழுங்காக இருக்கக்கூடிய ஒரு துறையில ஒரு விழுக்காடை சேர்ந்தவர்கள் இது மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க. நீங்க அந்த இடத்துல பயமா அப்படிங்கிற கேட்க வேண்டிய கேள்வி அந்த இடத்துல இல்லை. அவர் கேட்டதுக்கான முழு முதற் காரணம் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தணும் என்கின்ற ஒரே காரணம் மட்டும். ஏன்னா இப்பயே நானும் அவங்கள சமாளிக்க முடியல. கள்ளக்குறிச்சி விவகாரம், கள்ளச்சாராய விவகாரம், விக்கிரவாண்டிய விலை கொடுத்து வாங்கினதை மக்கள் இப்ப காரி துப்புறாங்க. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு விவகாரம், இதையெல்லாம் சமாளிக்க முடியல. இப்ப பாமக சீண்டி ஏதேனும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தினா நம்ம பாமக பத்தி பேசலாம். ஏன்னா பாமக தானே இது மூன்றையும் ஒரே கைகோல்ல கையாளுறது. இப்ப திமுகவை எதிர்த்து எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய ஒரே இயக்கம் பாமக மட்டும். அதே பாமகவுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுக்கணும்னு அவங்களும் முயற்சி பண்றாங்க, ஆனா முடியல. இந்த மண்ணுல அமைதி நிலை பெற வேண்டும் என்பதுதான் அத்தனை பேருடைய விருப்பம். அதற்காகத்தான் ஐயா போராடிட்டு இருக்கிறார்.
டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் என்கின்ற ஒரு கோட்பாட்டோடு எங்களுடைய தலைவர் எங்களை பக்குவப்படுத்தியிருக்கிறாரு. ஜனநாயக ரீதியில வென்றெடுக்க வேண்டிய பல சூத்திரங்களை வகுத்து எங்களை அதை நோக்கி கட்டமைச்சிட்டு இருக்கிறாரு. எனவே காவல்துறையினர் கண்ணியத்தோட நடந்து. நன்றி.